செல்ல குழந்தையே, எத்தனையோ வேண்டுதல்கள் உனக்கு என்னிடத்தில் இருந்தாலும் அதில் முதன்மையான இந்த வேண்டுதல் இப்போது வலுப்பெற்று நிற்கின்றது. என் பிள்ளையே, இந்த வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் வராகி அம்மா நான் இப்போது வந்திருக்கின்றேன். அம்மாவை கண்டவுடன் உனக்குள் நம்பிக்கை வந்துவிட்டது அல்லவா? அம்மா ஏதோ ஒரு நல்ல வேண்டுதலை வந்து தந்திருக்கிறாள் என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொரு வேண்டுதலையும் பலவற்றை வைத்திருந்தாலும் சில வேண்டுதல் அவர் கேட்காமலேயே நிறைவேற்றிவிடும். ஒரு முறை கேட்டுவிட்டு இருந்தாலும் அந்த வேண்டுதலின் வீரியம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கைக்கு அவசியமானதாகத்தான் இருக்கும் பட்சத்தில் அது சர்வ நிச்சயமாக உனக்கு தெய்வத்தினால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நீ வேண்டி நிற்கின்ற விஷயம் ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளைக்கு எது சரி என்று நான் சொன்ன விஷயம்தான். என் பிள்ளையே, நீயும் என்னிடத்தில் கேட்டிருப்பாய். அப்படியானால் அதனை உன்னிடத்தில் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? என் பிள்ளை இதற்கு மேலும் வேதனைப்பட்டு உன் அம்மா நான் விரும்புவதில்லை. என் குழந்தையின் மகிழ்ச்சியை மட்டும் காண வேண்டி அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஆயிரம் முறை ஒரு விஷயம் நடக்காமல் உனக்கு தோல்வியை கொடுத்தாலும் ஆயிரம் முறை என் பிள்ளை நீயும் இந்த தோல்வியை மட்டும் சந்தித்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உனக்கு நடக்கும், அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்ததல்லவா? அந்த நம்பிக்கைக்கு பத்திரமாகத்தான் இன்று இந்த வராகி உனக்கான இந்த வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும் போதெல்லாம், தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உனக்கு இது நடக்காது என்று சொன்ன போதெல்லாம் ஒரு தைரியமும் உன் மனதில் இருக்கின்ற இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையும் இவை இரண்டும் என்றென்றும் நமக்கு நிச்சயமாக இதை கொடுக்கும் என்ற எண்ணத்தை உனக்கு உருவாக்கியதல்லவா? அந்த எண்ணம்தான் இன்று இந்த தாயானவள் உனக்கு உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க மிக முக்கியமான காரணமாக நின்று கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றும் என்று எண்ணாமல் எல்லாமே நமக்கானது என்று எண்ணும் என் தங்க பிள்ளை எது கிடைக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படாமல் எது நம்மிடம் இருக்கின்றதோ அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே போதும். அதுவே உன் வாழ்க்கை உனக்கு இன்னும் நீ நினைத்ததை விட பல நல்லபடியாக மாற்றிவிடும். என் குழந்தை, யாரை நம்பியும் நீ இந்த உலகத்திற்கு வந்தாய்.
யாரை நம்பி நீ இந்த பிறவி எடுத்தாய்? யார் இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னோடு தொடர்ந்து வர முடியாது. அதனால்தான் உன்னோடு இருக்கின்ற உன்னுடைய தைரியமும் உன்னுடைய நம்பிக்கையும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்று கொடுக்க வேண்டும் என்பதை நீ முழுமையாக நம்பினாலே போதும். எந்த நேரத்திலும் இவர்களை எல்லாம் நம்புவதை விட உனக்கென்று உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷமும் கிடைப்பதற்கு காரணம் இருக்கக்கூடியது நீ மட்டும்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன் மனத்தெளிவு இந்த வராகி என்னிடத்தில் இருந்து உனக்கான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை முதலில் நீ மறந்துவிடக் கூடாது. தருவதற்குத்தான் உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். என் குழந்தை, நீ எப்போது உன்னுடைய வேண்டுதலில் தெளிவோடு இருக்க வேண்டும். வேண்டுதலை நேரத்திற்கு நேரம் மாற்றிக்கொண்டு கொண்டிருக்க கூடாது. இந்த விஷயத்தை நீ தெய்வத்திடம் வைக்கின்றோமோ நமக்கு அது நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தானே நீ வைத்திருக்க வேண்டும். மாறாக கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு நீ அந்த வேண்டுதலை என்னிடம் வைத்திருந்து பட்சத்தில்தான் என் குழந்தை நீ எப்பேற்பட்டாவது என் பிள்ளைக்கு இதை கொடுக்க வேண்டும் என்ன முயற்சி செய்து கொண்டு உன்னிடத்தில் வந்து சேரும் போது நீயே அதை பெரிதாக கண்டு கொள்ள விடாத கூடாது அல்லவா? அப்போது அப்படி நீ செய்துவிட்டால் வேண்டுதலை நிறைவேற்றப்பட்ட பாடுகள் எல்லாம் வீணாக போய்விடும் அல்லவா? அப்படி அந்த விஷயம் நீ அடுத்தடுத்து என்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கும் போது அதை தருவதற்கு இந்த தாயானவள் எனக்கு எப்படி மனம் வரும்? இந்த பிள்ளை உண்மையாகவே நிலையத்தை தான் கேட்கின்றதோ அல்லது வேண்டுமென்றே நம்மை கின்றதா என்ற எண்ணம் வந்துவிடும். அதனால் தான் அம்மா உனக்கு முன்கூட்டியே சொல்கின்றேன். எந்த ஒரு வேண்டுதலை வைத்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதில் உறுதியோடு நிற்க வேண்டும். உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒரு நாளும் மாறாமல் இருக்க வேண்டும். இதைத்தான் என்கின்ற உன்னுடைய நிலைப்பட மாறாமல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பிறகுதான் அடுத்ததை பற்றி நீ யோசிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் உனக்கு இருக்க வேண்டும். நீ விரும்பியதை பெறுவதற்கு உன்னுடைய முயற்சிகள் எப்போதுமே தெளிவானதாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நமக்கு நமக்கான வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு எத்தனை சோதனைகள் வந்து எத்தனை தடங்கள் வந்தது, எல்லாவற்றையும் கடந்து உன்னாலே இதை தாண்டி வர முடியும் என்ற பக்குவமான எண்ணம் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளை, நீ அப்படி மட்டும் இருந்து விட்டால் போதுமே, வேறு எதுவுமே உன்னை பெரிதாக தீண்டி விடாது, வேறு எதுவும் உன்னை பெரிதாக பாதித்து விடாது.
என் பிள்ளைக்கு இருக்கின்ற எண்ணங்கள் தான் இந்த தாயானவள் என்னை உன் வாழ்க்கையில் உனக்கானதை கொடுக்க செய்திருக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் தான் இந்த அம்மாவை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை நேற்றெல்லாம் இன்றாகமா ஆசைகளை மனதிற்குள் வைத்துக் கொள்ளக்கூடாதல்லவா? எந்த ஒரு ஆசை உனக்கானது, எந்த ஒரு வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட வேண்டியது என்பதில் எப்போதுமே நீ தெளிவாக இருப்பதினால் என்றோ உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றியிருக்கும். இன்று நான் உனக்கு அப்படி கொடுக்க வந்திருக்கின்ற வேண்டுதலை எதை பற்றியாவது என்பதை நீ என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இது ஒன்றும் வாழ்க்கை என்று எண்ணி விட்டாய், இது மட்டும் கிடைத்தால் போதும் என்று நீ மனதார தொடங்கிவிட்டாய். இந்த விஷயத்தை மட்டும் எனக்கு கொடுத்து விட்டால் போதும் தாயே என்று என் முன்னால் ஒரு நாள் நீ கையேந்தி நிற்கின்றாய். இது கிடைத்தால் போதும், சந்தோஷம் எனக்கு வந்துவிடுமே என்று நீ என்னிடத்தில் கேட்டு அந்த விஷயத்தை நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, காலம் உனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்தான் ஆசைப்பட்டதை விட்டுவிடக் கூடாது. நாம் விட்டுவிட்டோம் என்றால் அது வேறொருவர் கையில் அழகாக மாறிவிடும். யார் ஒருவர் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் ஆசைப்பட்டு அதை பெறாமல் செல்கின்றாரோ அது மற்றவர்களுக்கு மிக பெரிய பொக்கிஷமாக மாறிவிடும். அதனால்தான் கிடைத்தது நல்லா என்று தெரிந்த பிறகும் அதை ஒரு நாளும் என் பிள்ளை இழந்துவிட துணிந்து நிற்காதே. உனக்கானது எல்லாமே உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்துதான், நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை பொறுத்துதான். அதனால்தான் ஆசைகளின் மீது எப்போதுமே என் குழந்தை நீ குரவி வைக்காதே. இதுதான் என்று ஆசைப்பட்ட பிறகு அதற்கான முயற்சியை தானே நீ சரியாக செய்திருக்க வேண்டும். அதை எப்படி அடைய முடியும் என்றுதானே என் பிள்ளை நீ எண்ணிருக்க வேண்டும். அதை விடுத்து மேலும் மேலும் அந்த விஷயத்தில் உன்னுடைய மனநிலையை மட்டும் நீ மாற்றிக்கொள்ள கூடாதல்லவா? அம்மா உனக்கு என்ன கேட்டாலுமே தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். என் பிள்ளையினுடைய ஆசையை நிறைவேற்றி கொடுப்பதற்கு நான் எப்போதுமே தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் உன்னுடைய எண்ணங்களை மாற்றி விடாதே. நான் தருவதும் நீ கேட்டதும் உன் வாழ்க்கையாக மாறப்போவது இவையெல்லாம் இனிமேல் என்றென்றும் உனக்கானதாக மாறவும் போகின்றது.
என் பிள்ளையே, இனி என்னாலும் இந்த வராகினுடைய அன்பினை பெற்று உன்னுடைய வேண்டுதலை அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றும். உன்னுடைய நிலைப்பாட்டினை பொறுத்து உனக்கு முதலும் கடைசியுமாக நிச்சயமாக வந்து சேரும். உனக்கான வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும் வருகின்ற இந்த வராகியின் வாக்கை நீ இதுவரையும் நம்பிக்கையோடு கேட்டிருப்பாய். ஆனால் சர்வ நிச்சயமாக இது உன் வாழ்க்கை நடப்பது உறுதி. நீ கேட்டது என்றென்றுக்கும் உனக்கு அறியும் அல்லவா? என் பிள்ளை, அன்று வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி கடந்து வந்திருக்க முடியாது. உன்னுடைய இந்த வாழ்க்கையை கண்டு உன் அம்மா நான் பெருமைப்படுகின்றேன். நீ அடைந்த விஷயங்களை கண்டு கண்டு உன் அம்மா நிச்சயமாக உன்னோடு சேர்ந்து நீ அடைந்த சந்தோஷப்படுகின்றேன். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை மட்டும் கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு கிடைக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.